Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து வைகாசி விசாக திருநாள் அன்று எடுத்த vlog தான் வந்து இன்றைக்கி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த நாள் வந்து எதுக்கு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாதம் விசாக நட்சத்திரம் அப்போ தான் வந்து முருகப்பெருமான் வந்து பிறந்தார். பொதுவாகவே வந்து நம்ம கேட்டது எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு முருகர். அதுவே அவரோட ஸ்பெஷல் டே, அவரோட பிறந்தநாள் அப்போ வந்து கேட்டால் அது வந்து அதோட வந்து சிறப்பு. இந்த வீடியோவில் நான் வந்து இன்றைக்கி எந்த மாதிரி வந்து விரதம் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தேன், எனக்கு தெரிஞ்ச முறையில் வந்து நான் வந்து இது உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். நான் இன்றைக்கி ஃபுல்லாமே வந்து விரதம் தான் இருந்தேன். அதுக்குன்னு வந்து தண்ணி வந்து குடிக்காமல் இருக்க மாட்டேன். தண்ணி வந்து எனக்கு எப்போல்லாம் வந்து தாகம் எடுக்குதோ அந்த டைம்லாம் வந்து தண்ணி வந்து குடிச்சிப்பேன். காலையில் எந்திரிச்சி சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு வந்து பூஜை பண்ணிவிட்டு கந்தசஷ்டி கவசம்லாம் வந்து படித்து முடிச்சதுக்கப்புறமா நான் ஈவினிங் போல் தான் வந்து வேல் அபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து எல்லாமே முருகனுக்கு வந்து பிரசாதம் எல்லாமே வந்து படைக்கிறதா வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து 6 வகையான பிரசாதம் வந்து பண்ணால் நல்லது அந்த மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. 6 வகையில் வந்து எனக்கு வந்து பிரசாதம் வந்து பண்ண முடியல. அதனால் வந்து நான் வந்து அவல் வந்து வரவி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் சர்க்கரை பொங்கல், 3 வகையான பழங்கள், அப்புறம் வந்து பாலில் வந்து கொஞ்சமாக வந்து நாட்டு சக்கரை வந்து போட்டு வச்சுருந்தேன். இதுவே வந்து 6 வகையில் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் வந்து நான் வந்து இன்றைக்கி வந்து படைச்சிருந்தேன். அதே மாதிரி அபிஷேகமும் வந்து 6 வகையான அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வேலை வந்து தண்ணியில் வந்து நல்லா வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அபிஷேகம் வந்து ஒன்று ஒன்றா வந்து பண்ணணும். ஃபஸ்ட்டாக வந்து குங்குமம் வந்து நல்லா வந்து தண்ணியில் கலக்கிட்டு அதை வச்சு அபிஷேகம் பண்ணணும். பண்ணிவிட்டு இது இந்த ஆர்டரில் தான் பண்ணணும்னு இல்லை, நான் வந்து அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருந்தேன். குங்குமத்தை வந்து அபிஷேகம் பண்ணதுக்கப்புறமா அதில் வந்து சந்தன குங்குமம் வச்சு பூலாம் வந்து போட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து தீபாராதனைலாம் காட்டணும். இதே மாதிரி அடுத்ததாக வந்து சந்தனம், அப்புறமா வந்து விபூதியுமே வந்து தண்ணியில் வந்து கலந்து வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணலாம். இல்லைனா வீடியோவில் காட்டுற மாதிரி இந்த மாதிரி விபூதியை வந்து வேலுக்கு வந்து தூவி இந்த மாதிரியும் வந்து அபிஷேகம் பண்ணலாம்.
விபூதி அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் மஞ்சள், அடுத்ததாக பன்னீர், கடைசியாக வந்து பால் அபிஷேகம் வந்து பண்ணியிருந்தேன். இன்றைக்கி பர்டிகுலராக வந்து இந்த டே வந்து பால் அபிஷேகம் வந்து பண்ணுறது வந்து ரொம்பவே வந்து நல்லது முருகனுக்கு. அதுலேயும் பாக்கெட் பாலை விட பசும் பாலில் வந்து நம்ம வந்து பண்ணணும். பண்ணுனா வந்து அது ரொம்பவே வந்து நல்லதுன்னு வந்து சொல்லுவாங்க.
இப்போ நம்ம வந்து சந்தன அபிஷேகம் வந்து பண்ணுறீங்கன்னா அதுக்கப்புறமா வந்து சந்தனம், குங்குமம், அப்புறம் மலர் தூவிட்டு நம்ம வந்து தீபாராதனை வந்து காட்டுவோம். காட்டி முடிச்சுட்டு நல்லா சுத்தமான தண்ணியை வச்சு அதுக்கப்புறம் வந்து வேலை வந்து சுத்தம் பண்ணிட்டு தான் நம்ம வந்து அடுத்த அபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இது ஒன்று தான், மற்றபடி எதுவுமே வந்து இல்லை அபிஷேகம் பண்ணுறதுல. இதெல்லாம் தவிர்த்து இப்போ ஒரு 6 அபிஷேகம் வந்து 6 வகையான பொருளை வச்சு பண்ணோம். இதை தவிர்த்து வந்து வேறு எந்த பொருள்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணுறது. அடுத்ததாக ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் வந்து என்னென்ன பொருள், என்ன விளக்கம், இது பண்ணால் எதுக்கு நல்லது, அந்த மாதிரி வந்து இப்போ வந்து சொல்கிறேன். நான் இப்போ சொல்கிறது எல்லாமே வந்து நான் வந்து ஒரு புக்கில் இருந்து வந்து படித்தது. ஃபஸ்ட்டாக வந்து அதில் தயிர் வச்சு நம்ம வந்து பசுந்தயிரை வச்சு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணுனா நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுவே பசும்பாலில் வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு வந்து நீண்ட ஆயுள் கிடைக்கும். அடுத்ததாக பன்னீர் அபிஷேகம் வந்து பண்ணால் நம்மளோட வியாதிகள் ஏதாவது வந்து நமக்கு வந்து ஏதாவது நோய் இருந்ததுன்னா அது வந்து சரியாகும் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மாதிரி பஞ்சாமிர்தம் வந்து வச்சு அபிஷேகம் பண்ணுனா நம்ம வந்து பழங்கள் எல்லாமே வந்து சேர்த்து பஞ்சாமிர்தம் மாதிரி வந்து போட்டு நம்ம வந்து அதை வச்சு அபிஷேகம் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து நம்ம வந்து செய்யும்போது நம்ம வந்து எதையாவது ஒன்று நினச்சிட்டு வந்து நம்ம அந்த அபிஷேகம் வந்து பண்ணுனா அந்த அந்த காரியத்தில் வந்து வெற்றி வந்து கிடைக்கும் அந்த மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. அதே மாதிரி சொர்ண அபிஷேகம், சொர்ண அபிஷேகம்னா தங்கம் அந்த மாதிரிலாம் வச்சு நம்ம வந்து அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு வந்து சகல செல்வங்களும் வந்து கிடைக்கும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. நெய் வச்சு அபிஷேகம் பண்ணும்போது நல்ல வாழ்க்கை துணை வந்து கிடைக்கும். தேன் அபிஷேகம் செய்தால் நல் வாழ்வு அமையும் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. அதுக்கும் மேலே வந்து இளநீர் வச்சு அபிஷேகம் பண்ணும்போது சன்னதி தலைக்கும் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. பச்சரிசி மாவை வைத்து அபிஷேகம் பண்ணுனா கடன் தொல்லையிலேருந்து மீளலாம் அந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. சர்க்கரையை வச்சு அபிஷேகம் பண்ணும்போது எதிரிகளை வந்து வெல்லலாம். எலுமிச்சை பழத்தை வச்சு அபிஷேகம் செஞ்சால் நம்ம வந்து பிரிஞ்சு போன உறவுகள் அவங்ககிட்ட கூட நம்ம வந்து சேரலாம். அடுத்து யம பயம் வந்து நீங்கும் அந்த மாதிரி வந்து சொல்லுவாங்க. மாதுளை பழத்தை வச்சு அந்த மாதுளை பழத்தை உதுத்து அந்த முத்துக்களை வச்சு அபிஷேகம் பண்ணும்போது நம்மளோட முன் கோபம் எல்லாமே வந்து தீரும்.
விபூதியை வச்சு பண்ணும்போது நம்ம வந்து இந்த எல்லா வகையாக வந்து அபிஷேகம் வந்து பண்ணியிருப்போம். அதில் வந்து ரொம்பவே வந்து சிறந்தது வந்து விபூதி அபிஷேகம். நம்ம எல்லாம் பண்ணுனா கிடைக்கிற நன்மைகள் வந்து நமக்கு வந்து இந்த விபூதி அபிஷேகம் ஒன்று பண்ணுனாலே வந்து கிடைக்கும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. திராட்சை பழத்தை வச்சு அபிஷேகம் பண்ணால் மனபலம் உண்டாகும். சந்தன அபிஷேகம் செய்யும்போது நம்மளோட அகம் வந்து உள்ளம் வந்து ரொம்ப வந்து தூய்மை அடையும். அடுத்து மா, பலா, வாழை இந்த மூணுத்தையும் வச்சு அபிஷேகம் பண்ணும்போது நமக்கு வந்து தடைப்பட்டுட்டே இருக்கிற காரியம் வந்து நடக்கும். ஏதாவது ஒரு காரியத்தில் வந்து தடங்கள் ஏற்பட்டுகிட்டே இருந்துச்சுன்னா அந்த காரியம் வந்து நடக்கும்னு வந்து சொல்லியிருப்பாங்க. கடைசியாக வந்து கவர்மெண்ட் ஜாப் வந்து எனக்கு வந்து கிடைக்கணும் அந்த மாதிரி வந்து நினைக்கிறவங்க வந்து தேங்காய் துருவல் அதை வச்சு வந்து நீங்கள் வந்து அபிஷேகம் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நிறைய அபிஷேகம் வந்து இருக்குது. நமக்கு வந்து எந்த பொருள்லாம் வந்து கிடைக்கும், அதுக்கப்புறம் என்ன மாதிரியான வேண்டுதல் வந்து நம்ம வந்து வைக்க போகிறோம், அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து அபிஷேகம் வந்து பண்ணிக்கலாம். நானே இதெல்லாம் வந்து இப்போ தான் வந்து கேள்வியே வந்து படுறேன். எனக்கு வந்து பால், சந்தனம், குங்குமம், மஞ்சள் இந்த மாதிரி மட்டும்தான் அபிஷேகம் வந்து பண்ணணும்னு வந்து நினச்சிட்டு இருந்தேன். இனி வந்து இந்த எல்லா பொருளையுமே வச்சு ஒவ்வொரு முறையும் வந்து அபிஷேகம் வந்து பண்ணணும்னு வந்து நினச்சிருக்கிறேன். இப்போ எல்லா வகையான அபிஷேகமே வந்து பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து வேலுக்கு வந்து பூ எல்லாமே வந்து போட்டு முடித்து நம்ம வந்து கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் எல்லாம் படிச்சுட்டு அந்த நம்ம அபிஷேகம் பண்ண தண்ணியை வந்து கால் படாத இடத்துல செடிகளில் எங்கேயாவது வந்து ஊற்றிடணும். இதோட இந்த vlog வந்து முடியுது. நெக்ஸ்ட் டே வந்து இந்த vlog வந்து ஈவினிங் மேலே வந்து நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். பீரோல் வந்து ரொம்ப வந்து கலைஞ்சி கிடந்தது. அதனால் வந்து எல்லாத்தையுமே வந்து வெளியே எடுத்து போட்டுட்டு அதை வந்து இன்றைக்கி வந்து கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். நெக்ஸ்ட் டே ஏன் இதோட வந்து ஆட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, விசாகத்துக்கு அடுத்த நாள் வந்து பௌர்ணமி. பௌர்ணமி அப்போ வந்து சத்யநாராயண பூஜை வந்து பண்ணுவேன். அதையும் வந்து இந்த வீடியோவில் வந்து சேர்த்து வந்து காட்டிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் வந்து எடுத்திருக்கிறேன். சாரி எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு ஈவினிங் வந்து ஏதாவது வந்து சூடாக வந்து மழை வேற பெஞ்சிட்டு இருந்தது, ஏதாவது வந்து சூடாக வந்து சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் வெங்காய பக்கோடா வந்து போட்டிருந்தேன். வெங்காயம் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சோடா உப்பு, அதுக்கப்புறம் சோம்பு, உப்பு, அரிசி மாவு, கடலை மாவு, காயப்பொடி இது எல்லாமே வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறமா சின்ன சின்னதாக வந்து எண்ணெயில் வந்து போட்டு எடுத்துடணும். அவ்வளோதான், வெங்காய பக்கோடா வந்து ரொம்பவே வந்து சிம்பிளாக வந்து பண்ணி முடிச்சிடலாம். சத்யநாராயண பூஜையுமே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து சித்ரா பௌர்ணமி அப்போ வந்து பண்ணியிருந்தேன். அப்போ வந்து நான் வந்து எல்லா பௌர்ணமிக்குமே வந்து பண்ணுறதா வந்து வேண்டியிருந்தேன். அதனால் வந்து ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே வந்து பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இன்றைக்குமே வந்து பௌர்ணமி, அதனால் வந்து சத்யநாராயண பூஜை வந்து பண்ணினேன்.
இந்த பூஜைக்கு வந்து நம்ம வந்து சத்யநாராயணர் ஃபோட்டோ வந்து தேவைப்படும். ஃபஸ்ட் டைமாக வந்து நான் வந்து பண்ணும்போது என்கிட்ட வந்து சத்யநாராயணர் ஃபோட்டோ வந்து இல்லை. அதனால் நான் வந்து கலசம் வந்து வச்சு அதுக்கு வந்து நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன்.
ஓம் சத்யவிரதே நம. ஓம் சத்ய சம்பவாயே நம.
இந்த டைம் வந்து நான் வந்து ஃபோட்டோவே வந்து வாங்கிட்டேன்.
ஓம் சத்ய பிரபவே நம.
அதுக்கு வந்து துளசி மாலைலாம் போட்டு 108 சத்யநாராயண போற்றி வந்து இருந்தது.
ஓம் சத்யேஸ்வராயே நம. ஓம் சத்யகாமினே நம.
அதை வந்து மொபைலில் பார்த்து படித்து அன்றைக்கி வந்து சத்யநாராயண பூஜையை வந்து நிறைவு செஞ்சிட்டேன்.
ஓம் சத்ய பவித்ராயே நம. ஓம் சத்ய கல்பாயே நம.
இந்த பூஜையை வந்து நம்ம வந்து ஒரு டைம் வந்து நான் வந்து நம்ம பண்ணணும்னு வந்து நினச்சோன்னா நம்ம வந்து எல்லா டைமுமே வந்து பண்ணிகிட்டே இருக்கணும்.
ஓம் சத்ய பிரதாபாயே நம. ஓம் சத்ய விக்ரமாயே நம. ஓம் சத்ய பிரதாயே நம. ஓம் சத்ய அச்சுதாயே நம.
அப்படி வந்து முடியாதவங்க வருஷத்துக்கு ஒன்ஸு சித்ரா பௌர்ணமி அப்போ நான் வந்து பண்ணுறேன் அந்த மாதிரி வந்து நம்ம வந்து வேண்டிக்கணும்.
ஓம் சத்ய வீராயே நம. ஓம் சத்ய யோகாயே நம. ஓம் சத்ய தர்மாயே நம.
நம்ம வந்து கோதுமையில் வந்து இன்றைக்கி ஏதாவது வந்து ஒரு பிரசாதம் வந்து வச்சா ரொம்பவே நல்லது.
சத்ய ஜெயாயே நம.
கோதுமை ரவையில் வந்து அல்வா, இல்லைன்னா கோதுமையில் வந்து கோதுமை போன டைம் வந்து கோதுமை வாழைப்பழம் ரெண்டும் சேர்த்து வந்து பணியாரம் வந்து செஞ்சுருந்தேன்.
ஓம் சத்ய சந்துஷ்டாயே நம. ஓம் சத்ய வராகாயே நம. ஓம் சத்ய பாராயணாயே நம.
அந்த மாதிரி கோதுமை ரிலேட்டடாக வந்து ஏதாவது ஒரு பிரசாதம் வந்து பண்ணது வந்து ரொம்பவே வந்து நல்லது.
ஓம் சத்ய பூர்ணாயே நம. ஓம் சத்ய ஆஸ்ரிதாயே நம.
இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்டு தான் வந்து பண்ணணுமா அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க.
ஓம் சத்ய சாஸ்வதாயே நம. ஓம் சத்ய பிரவர்த்தனாயே நம.
எனக்கு வந்து என்னென்னா நான் வந்து ஃபஸ்ட்லேருந்தே இதெல்லாம் வந்து பூஜை அந்த மாதிரிலாம் வந்து பண்ணது கிடையாது.
ஓம் சத்ய விபவே நம. ஓம் சத்யசிரேஷ்டாயே நம.
நான் வந்து ஒரு சிலர்கிட்ட வந்து ஒரு சிலர் பண்ணுறதை பார்த்து அதுக்கப்புறம் வந்து ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பண்ணால் நல்லது இந்த மாதிரி வந்து சொல்கிறத கேட்டு தான் நான் வந்து பண்ணுறேன்.
சத்யசிஷ்டாயே நம. ஓம் சத்யவிக்ரமே நம. ஓம் சத்யதன்வினே நம.
அதே மாதிரி என்னை பார்த்து ஒரு சிலர் வந்து பண்ணுவாங்க.
ஓம் சத்யமேதாயே நம. ஓம் சத்யதீராயே நம.
அது வந்து அந்த மாதிரி வந்து பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இதை வந்து வீடியோவில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன்.
ஓம் சத்யதன்வே நம. ஓம் சத்ய.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து பிடிக்கும்னு வந்து நம்புகிறேன். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் டேப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.